வணக்கம். மத்திய அரசின் தொடர் முயற்சிகளின் பலனாக காலிஸ்தான் பயங்கரவாத அமைப்பின் தலைவனான குர்பத்வந்த் சிங் பன்னூனின் முக்கிய உதவியாளன் இந்தர்ஜித் சிங் கோசல் கனடா போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளான். அமெரிக்காவை தளமாக கொண்ட சீக்ஸ் ஃபார் ஜஸ்டிஸ் என்ற காலிஸ்தான் பயங்கரவாத அமைப்பின் தலைவனான குர்பத்வந்த் சிங் பன்னூன் என்பவன் இருந்து வருகிறான். அந்த அமைப்பின் வட அமெரிக்க நாடான கனடா பிரிவின் அமைப்பாளராக உள்ளவன்தான் இந்தர்ஜித் சிங் கோசல். அவன் பன்னூனின் வலதுகரமாக கருதப்படுகிறான். கனடாவின் ஒட்டாவாவில் துப்பாக்கிகள் வைத்திருந்தது உட்பட பல குற்றச்சாட்டுகளில் கோசல் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த ஆண்டு நவம்பரில் கிரேட்டர் டொராண்டோ பகுதியில் உள்ள ஒரு இந்து கோவிலில் நடந்த வன்முறை சம்பவம் தொடர்பாக கோசல் கைது செய்யப்பட்டான். பின்னர் நிபந்தனை ஜாமீனில் வெளியே வந்த நிலையில் மீண்டும் இப்போது போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளான். கனடாவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் நத்தலி ட்ரூயி சமீபத்தில் இந்தியா வந்திருந்தார். அவருடன் நமது தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார். அப்போது காலிஸ்தான் பயங்கரவாத அமைப்பின் செயல்பாடுகள் குறித்த தகவல்கள் பகிர்ந்து கொள்ளப்பட்டன. அதன் தொடர்ச்சியாகவே இந்தர்ஜித் சிங் கோசல் கைது செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.